கிரிக்கெட்டின் கடவுள் என்று இந்திய ரசிகர்களால் பெருமையோடு அழைக்கப்படும் சச்சின் டெண்டுல்கரின் 46வது பிறந்த தினம் இன்று. அவருடைய சாதனை துளிகள் சிலவற்றை தற்போது பார்க்கலாம்.
2001ஆம் ஆண்டு இந்தூரில் நடைபெற்ற ஒருநாள் போட்டியில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்களை துவம்சம் செய்தார் சச்சின் டெண்டுல்கர். 125 பந்துகளில் 135 ரன்கள் குவித்தார். இந்த போட்டியில் அதுவரை சர்வதேச கிரிக்கெட் அரங்கில் எவரும் செய்யாத சாதனையை சச்சின் நிகழ்த்தினார். ஒருநாள் போட்டிகளில் 10,000 ரன்கள் கடந்த முதல் வீரர் என்ற பெருமையை சச்சின் தனதாக்கினார். 2012ஆம் ஆண்டு பாகிஸ்தானில் நடைபெற்ற ஆசிய கோப்பை போட்டியில் பங்களாதேஷ் அணியை இந்திய அணி எதிர்கொண்டது. இந்த போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்ற சச்சின் டெண்டுல்கர் தனது 100வது செஞ்சுரியை நிகழ்த்தி காட்டி தான் கிரிக்கெட் உலகின் பிதாமகன் என்பதை ஒருமுறை நிரூபித்தார். தனது அத்தனை சாதனைகளுக்கும் உந்து சக்தியாக இருப்பது தான் கண்ட கனவே என கூறும் சச்சின், கனவுகளை துரத்துவதை நிறுத்தி விடாதீர்கள், ஏனென்றால் அந்த கனவே ஒரு நாள் நிஜமாகும் எனும் சச்சின் டெண்டுல்கரின் வார்த்தைகளை அவரது பிறந்த நாளில் News 7 Tamil பெருமையுடன் நினைவு கூறுகிறது.